நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லலாம். நம்ம இவ்வளோ நாளாக எதிர்பார்த்தது வந்து நடந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மனோ இருக்காங்கல்ல, மனோ வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லலாம். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, தீபா வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்தில் வந்து பயங்கரமான தீய சக்தியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோவை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மனோ வந்து தெரிஞ்சு போயிடுது, நம்மளை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அதுக்கு வந்து ஏதாவது சங்கீதம் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம முடிச்சு விட்ருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. சொல்கிறேன், இன்னும் ஒரு 2-3 சங்கீதம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எழில் சுடர் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா சொல்லுங்கள், அதெல்லாம் செஞ்சுருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. ராமையா போய் ஒரு சின்ன கயரை கொண்டு வாங்க, கயரை வச்சு எழிலோட வலது கையையும் சுடரோட வலது கையையும் கட்டுங்க, அவங்க 2 பேர் வந்து சேர்ந்து வந்து நம்மளை சுற்றி வரணும் 3 தடவை, அப்போ தான் அதான் இந்த சங்கீதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே மனம் வந்து சொல்லிடுறாங்க, இங்கே பாருங்க இதெல்லாம் பார்த்தா சங்கீதம் மாதிரி தெரில, நீங்கள் உண்மையான சாமியாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்த வந்து கோவப்பட்டு கேட்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல தீபா வந்து சொல்கிறாங்க, ஏய் மனோகரி அமைதியாக இருக்க மாட்டியா, நீ பண்ண காரியத்தெல்லாம் நான் சொல்லவா, வெளிப்படையாக சொல்லவா அப்படிங்கிற மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க பயந்து போயிடுறாங்க. ஐயோ நம்ம வந்து நிறைய பண்ணியிருக்கோமே, சொல்லி கிள்ளி தொலைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாயை மூடிட்டே இருந்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து அமைதியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து ராமையா வந்து கயிறை கொண்டு வந்துடுறாங்க. ஐயா கையை கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் கையும் சேர்த்து கட்டுறாங்க. 2 பேர் வந்து இப்போ சேர்ந்து வந்து சுற்றி வாங்க எங்களை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து சுற்றி வராமல் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து கையை பிடிச்சி இழுக்காங்க. பார்த்தீங்களா, 2 பேரும் இவங்க ஒரு பக்கம் போகிறாங்க, அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க. இதுலேருந்தே தெரியுதா அவங்க 2 பேரும் சேர்ந்து வாழவே இல்லை. இங்கே பாருங்கள், 2 பேரும் கையை கோர்த்துக்கிட்டு ஒன்று போல் சேர்ந்து நடங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு மனோவுக்கு வந்து பயங்கரமாக வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. ஒரு மாதிரி முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து அவங்க 3 தடவை சுற்றிட்டு வராங்க. கடைசி சங்கீதம் ஒன்று தான் இருக்குது. அதாவது இது என்னதுன்னா, நீங்கள் வந்து சுடரை தூக்கிட்டு 3 தடவை வந்து சுற்றி வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா இது அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் வந்து கேட்குறாங்க. எப்பா அதான் கடைசி சங்கீதம் சொல்லிட்டார்லப்பா, அதை செய்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சுடரை தூக்கிட்டு 3 தடவை வந்து எல்லாரும் முன்னாடி வந்து சுற்றிட்டு வர்ற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. சுற்றிட்டு வந்தோடனே இன்னும் ஒரே ஒரு தீட்டு மட்டும் இருக்குது இந்த வீட்டில், அது மட்டும் போயிருச்சுன்னா கண்டிப்பாக இவங்க 2 பேர் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க, அதை செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டவொடனே கனகவல்லி அம்மா தான் சொல்கிறாங்க. கனகவல்லி அம்மா சொல்கிறாங்க, சொல்லுங்கள் நான் வந்து செய்கிறேன் எதுனாலும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த தீட்டே இந்த வீட்டில் இருக்கிற மனோகரி தான், அந்த மஞ்சள் சேலை கட்டியிருக்காளே அவள் தான், அவள் இந்த வீட்டை விட்டு போனால் இவங்க 2 பேரும் வந்து கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கனகவல்லி அம்மா வந்து கேட்காங்க, அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாம் ஆல்ரெடி வந்து எழிலுக்கு வந்து மனோகரி தான் கல்யாணம் முடிக்கிறதா வச்சுருந்தீங்க, இப்போ வந்து அவங்களால கல்யாணம் முடிக்க முடியல, அதனால இந்த வீட்டில் வந்து அவங்க வந்து மனசு ரொம்ப குழப்பத்தில் ரொம்ப கடுப்பில் இருக்காங்க, அவங்க மூஞ்சியை பாருங்களேன் உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டுறாங்க. பார்த்தா அவங்களுக்குள்ள ரொம்ப கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க மனம். அதனால தான் அவங்களோட அந்த பாவம் தான் இவங்க 2 பேர்த்த வந்து சேர விடாமல் வச்சுருக்கு. அவங்கள தயவு செய்து அவங்களோட சொந்த வீட்டுக்கு அனுப்பி வைங்க, இவங்க 2 பேரும் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து தீபா வந்து போயிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா ராமையா வந்து கையை காட்டுறாரு, எப்படியாவது அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீபாவும் ராமையாவும் கையை காட்டிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அடுத்த சீனில் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க கனகவல்லி அம்மா. உடனே வந்து அம்மாடி மனோ உங்கள் அப்பா வர சொல்லி நான் அவர்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு மனோ வந்து வீட்டை விட்டு அனுப்ப போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் வந்து மனோவோட அப்பா வந்துடுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப நேரம் அமைதியாக இருக்காங்க கனகவல்லி அம்மா. அம்மா சொல்லுங்கள், என்னை எதுக்கு வர சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உங்களை வர சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ஆனால் சொல்கிறதுக்கு தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தயங்காமல் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இல்லை மனோ வந்து இத்தனை நாள் இங்கே இருந்தால் அவளுக்கும் எழிலுக்கும் தான் கல்யாணம் நடக்கிறதா இருந்துச்சு, அது எப்படியோ தடைப்பட்டுருச்சு, அதனால் வந்து அவள் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கா, அதனால் நீங்கள் அவள் வந்து அவங்க வீட்டில் கூட்டு போய் கொஞ்ச நாள் வச்சுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதுக்கடுத்து வந்து நம்ம கனகவல்லி அம்மா வந்து கேட்குறாங்க, அம்மா அப்பா எழில் உன்னோட இதில் உன்னோட கருத்து என்னதுப்பா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம்மா நானும் சொல்லலாம்னு நினச்சேன், மனோ வந்து ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கா, கொஞ்ச நாள் அவங்க அப்பா கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பாள், நானும் அவளை வந்து அவங்க அப்பா கூட அனுப்பி வைக்கலாம் தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே நம்ம மனோவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, பாத்தியாம்மா அவங்க ரெண்டு பேரே வந்து அவங்களோட முடிவு சொல்லிட்டாங்க, நீ தாம்மா இந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் கொஞ்ச நேரத்தில் சரிப்பா இருங்க நான் போய் வந்து என்னோடய ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போனோடனே பார்த்தா பின்னாடியே வந்து நம்ம சுடர் வந்து போகிறாங்க. என்ன மனோகரி மேடம் ட்ரெஸ் எல்லாம் பேக்கப் பண்ணுறீங்க போல், நான் வந்து எதுவும் ஹெல்ப் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஒன்றும் தேவையில்லை, நீ உன் வேலையை மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மேடம் நீங்கள் தானே என்கிட்ட சவாலெல்லாம் விட்டீங்க, இன்னும் 3 மாதத்தில் உன்னை இந்த வீட்டை விட்டே நான் வெளியே அனுப்புகிறேன்னு சொன்னீங்க, பார்த்தீங்கன்னா 3 நாள் கூட உங்களால் இங்கே தாக்கு பிடிக்க முடியல, 3 நாளே நீங்கள் வெளியே போகிறத நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஃபஸ்ட்டு இந்த இடத்த விட்டு கிளம்புறியா, எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மேடம் சீக்கிரமாக பேக்கப் பண்ணிவிட்டு வாங்க, நான் கீழே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடர் வந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து செல்வி வந்து வராங்க. அம்மா பார்த்தீங்களாம்மா எவ்வளோ பக்காவாக பிளான் போட்டு உங்களை வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆமாடி நான் வந்து இந்த வீட்டை விட்டு நிரந்தரமாக ஒன்றும் போகலை, கூடிய சீக்கிரம் வந்து இந்த இடத்துக்கு நான் கண்டிப்பாக வருவேன் சரியா, அதுக்குள்ளே அது வரைக்கும் இங்கே என்ன நடக்குது என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீ தான் ஃபோன் போட்டு சொல்லணும், நான் என்னென்ன செய்யணும் அதை நான் உனக்கு சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து செல்வி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரூமை விட்டு வெளியில் வராங்க. குழந்தைகள்லாம் அந்த இடத்துல இருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு நானும் உங்கள் அப்பா கூட சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன், உங்களை நல்லா பார்த்துக்கலாம்னு நினச்சேன், சரி பரவாயில்ல இருக்கட்டும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து கீழே இருந்து அவங்க அப்பா வந்து அம்மா மனோ அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. இந்தா வந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. கீழே போயிட்டு சரி நான் போயிட்டு வரேன் ஆண்டி. அதுக்கடுத்து வந்து நம்ம எழில்கிட்ட வராங்க. எழில் நான் போயிட்டு வரேன், உடம்பு பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி மனோ பார்த்து போயிட்டு வா, எதுனாலும் எனக்கு கால் பண்ணு, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உடம்பு பார்த்துக்கோ ராமையா, வாங்க எப்படியாவது வந்து நம்ம எழில வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாத்தியா எப்படியெல்லாம் நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ராமையா வந்து சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில் கிளம்பி போகிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க காருக்கிட்ட போனோடனே வீட்டை திரும்பி பார்க்காங்க. எல்லாருமே கவலையில் இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சுடர் மட்டும் ஜாலியாக டாட்டா டாட்டான்னு காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு மனோக்கு வந்து பயங்கரமாக கடுப்பாகிற மாதிரி காட்டுறாங்க. அதோடு பார்த்துட்டிங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.